நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி தர தரன்னு இழுத்துட்டு போகணும். நம்ம இலக்கியா போலீஸ் கிட்ட என்னை விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சணும். அதே சமயத்தில் இந்த அஞ்சலி கிட்டையும் பைரவி கிட்டையும் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க, தயவு செய்து என்னை போலீஸ் கிட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சணும் அப்படின்னாலாம் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் கனவு கண்டுட்டு இருக்காங்க. வரப்போகிற எபிசோடில் உண்மையிலே அப்படி நடக்குமா? நம்ம இலக்கியா போலீஸ் கிட்ட சிக்குவாங்களா? நம்ம இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுமா அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியாவை கண்டிப்பாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்னால் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம கார்த்திகா இருக்கட்டும், நம்ம ஜானகியம்மா, இந்த அஞ்சலி, இந்த பைரவி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த லட்சுமி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போயிடுறாங்க. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த ஓனர் நம்ம கார்த்திகை வந்து welcome பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திகை welcome பண்ணிவிட்டு நம்ம கார்த்திக்கு எனக்கு welcome juice எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க. நம்ம இலக்கியாவும் ரொம்ப சந்தோஷமாக welcome ஜூஸை எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி பார்க்கும்போது நம்ம கார்த்திகா இருக்கட்டும், நம்ம ஜானகியம்மா இருக்கட்டும், எல்லாரும் பார்த்து நம்ம இலக்கியா இந்த வேலையை செய்யத்தை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அதே சமயத்தில் இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் நம்ம இலக்கியாவை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதே சமயத்தில் இந்த பார்ட்டியை இங்கே அரேஞ்ச் பண்ணதுக்கான முக்கியமான காரணமே இந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஜானகி அம்மாவுக்கு சொந்த பந்தம் எல்லாருமே பதினாக்க இந்த ஃபங்க்ஷனுக்கு பதினாக்க வர போகிறாங்க. அவங்க எல்லாரும் முன்னாடியும் நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்தணும். அதுவும் போலீஸ் பதினாக்க நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து பதினாக்க கூட்டிகிட்டு போகிறத ஊரே பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷனை பதினாக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த பிளான் பதினாக்க கண்டிப்பாக இந்த அஞ்சலி பதினாக்க போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது வந்து நடக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன் அப்படின்னா இந்த அஞ்சலியும் அந்த பைரவியும் சேர்ந்து அந்த போலீஸ்க்கு கட்டுக்கட்டான பணத்தையும் போலியான ஆதாரத்தையும் வந்து கொடுத்து நம்ம இலக்கியாவை பையனுக்கு அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அந்த போலீஸும் எஃப்ஐஆர் ரெடி பண்ண போயிட்டாங்க. ஆனால் அந்த போலீஸ் பையனுக்கு லஞ்சம் வாங்கின வீடியோ இப்போ நம்ம ரேவதி அம்மா கிட்ட இருக்கு. அந்த வீடியோவை வச்சு தான் இந்த நம்ம இலக்கிய பையனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேமே வந்து விளையாட போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம இலக்கியாவை பார்த்தோன்னே, அண்ணி நீங்கள் கெஸ்ட்டாக வருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் என்ன இப்படி சர்வராக வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம இலக்கிய பையனுக்கு எப்படியா இருந்தால் என்ன, அண்ணியாக இருந்தாலும் சரி, சர்வராக இருந்தாலும் சரி, உங்கள் எல்லாருக்கும் பரிமாறத்துல எனக்கு சந்தோஷம் தான், உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸை கொடுக்கும்போது நம்ம ஜானகி அம்மாவெல்லாம் அதை வந்து தாங்கிக்கவே முடியல. என்ன இலக்கியா நீ போயிட்டு இந்த வேலை செய்கிற அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா கிட்ட பையனுக்கு கேட்கும்போது நம்ம இலக்கிய பையனுக்கு இந்த வேலை செய்யறதுல எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, இந்த வேலை செஞ்சு தான் நானும் உன் பிள்ளையும் வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜானகி அம்மாவுக்கும் நம்ம இலக்கிய பையனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கிய பையனுக்கு ஜானகி அம்மாவையும் சந்தோஷப்படுத்தி ஜூஸ் எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க. இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் நம்ம இலக்கியாவை தொடர்ந்து வந்து முறைச்சிட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் அவங்க வந்து கனவு கண்டுட்டு இருக்காங்க, நம்ம இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு. கண்டிப்பாக அப்படி ஒரு காட்சி ஒரு நடக்கவே நடக்காது. இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் தான் கடைசியில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த ஹோட்டலை விட்டு போக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோடில் என்னவெல்லாம் சுவாரஸ்யங்கள் அரங்கேற போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.